ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து மழை வந்ததுக்கப்புறமா என்னென்ன வேலைகள் பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன அறுவடை பண்ணன்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து நான் வந்து ஆல்ரெடி நட்ட செடிகள் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து போட்ட குப்பைகள் அவ்வளோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு கத்திரிக்காய் செடி. இது வந்து நான் விதை போட்டு தான் நாற்று எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா வேர் பிடிச்சி நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் வந்து பச்சை மிளகா தான் கொஞ்சம் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. பட் அதுக்குமே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வளர்ச்சி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காராமணி போட்டேன். காராமணி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைகள் இருக்கும் போது இலைகளை வந்து கிள்ளி நம்ம போட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து சத்துக்கள் வந்து பூக்களுக்கும் காய்களுக்கும் அதிகமாக போக ஆரம்பிக்கும். மழை காலத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா கீழே இருக்க இலைகள், கீழே இருக்க கிளைகளை வந்து நம்ம உடச்சி விட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூச்சிலாம் அண்டாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க துளிர்கள் வந்து நல்லா செழிப்பாக வர்றதுக்கு வந்து நல்லா நமக்கு வந்து இது கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காய்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்கிட்ட ஒரு சீடு இருந்தனால ஒரு சீடு தான் போட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காராமணி. நான் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இலைகள் கட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து நான் வந்து செடி காராமணின்னு வாங்கிட்டு வந்தேன். பட் இது வந்து கொடி மாதிரி போகுது, என்ன ரீசன் எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து முள்ளங்கி விதை வாங்கிட்டு வந்தேன். அந்த விதைகள் வந்து முளைக்குமா முளைக்காதான் தெரியாதுன்ட்டு நான் எல்லா விதைகளுமே போட்டு விட்டேன். பட் அது பார்த்திங்கன்னா எல்லா சீட்ஸுமே நமக்கு வந்து முளைச்சி வந்துடுச்சு. நம்ம சீசனில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி சூப்பராக வருதுங்க. இதோடைய வளர்ச்சி அப்டேட்ஸ் வந்து நான் வந்து போக போக இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா செடி தான். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக போயிருக்க கிளைகள் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா கீழே நிறைய வந்து புது புது துளிர்களாக நமக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம சம்மர் சீசனை வந்து கட் பண்ணி விட்டால் நமக்கு காஞ்சிடும். அந்த மாதிரி நமக்கு நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து மழை டைமில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுறதுனால இதெல்லாமே நான் கட் பண்ணி விட்டு சைடில் எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து புடிக்கரண கிழங்கு வந்து செடி வளர்ந்துருந்தது. எல்லாத்தையும் பிடுங்கி நான் ஒரே பவுச்சில் வந்து நான் வந்து நட்டுட்டேங்க. எதுக்குன்னா எனக்கு வந்து வாட்டர் ஆப்பிள் அந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் வளர்ந்துட்டு இருந்தது. இந்த அரளி செடியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கிளை கிளையாக போயிட்டு இருந்தது. சரி, மழை வந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே சாஞ்சி விழுந்துருது. ஏன்னா இது வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கனால நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கீழே இருந்து கணுக்கள்லேருந்து எனக்கு எவ்வளோ சூப்பராக துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக மழை சீசனில் வந்து நம்ம இதை பண்ணியே ஆகணும். அடுத்து நான் வாங்கிட்டு வந்த சம்பங்கி செடியும் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வேர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான். ஆக்சுவலாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இப்போ லாஸ்ட் இயர் மட்டும் தான் கிழங்கு வச்சேன். இந்த வருஷம் நான் கிழங்கு வைக்கலை. அதோடைய வேர் வந்து எங்கேயோ இருந்து நமக்கு வந்து செடியாக வந்திருக்கு. சரின்ட்டு நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த வருஷம் வந்து போன வருஷத்துக்கு அளவுக்கு கிழங்கு எனக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு நான் அதுக்கு வந்து ஊட்டச்சத்துலாம் கொடுத்துட்ருக்கேன்.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கான வீடியோ செப்பரேட்டாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் கீழே கமெண்ட்டில் பிங்க் பண்ணுறேன், வேணுன்றவங்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடியும் நான் நட்டு வச்சுருக்கேங்க. இதெல்லாமே வந்து இப்போ தான் நட்டேன். நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்து தான் ஆகுது. இது இன்னும் வந்து பெருசாக வளரல. பட் வந்து இது மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பட் இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோத் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இது லாஸ்ட் டைம் போட்டப்பையும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே வந்து எனக்கு பூக்கள் எடுத்து காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வந்து மாடி தோட்டத்தை வந்து எனக்கு பக்காவாக க்ளீன் பண்ணிட்டேன். அது க்ளீன் பண்ணுறதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுத்தால் மழை வரா மாதிரி இருந்தனால எனக்கு வந்து டைம் வந்து இருக்காதனால நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். எடுத்தோடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து நமக்கு குப்பைகள் வந்திருக்கு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம மாடியை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி மழை காலத்தில், அது வெயில் காலத்தில் க்ளீன் பண்ணுறோமோ இல்லையோ, மழை காலத்தில் கம்பல்சரி நம்ம க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து தர நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா தூதுவளையும் இருக்குது. அதில் வந்து நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி தூதுவளை செடியெலாம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வளர்க்கணும். இதுக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கான வீடியோ நான் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து முருங்கை மரத்தில் வந்து சரி நமக்கு சப்போட்டா மரத்தில் இருக்கனால அதை செப்பரேட் பண்ணி நான் இன்னொரு தனியாக வந்து வச்சுருக்கேன் முருங்கை மரத்தை. அதில் இருந்த முருங்கைக்கீரை தான் நம்ம வந்து கீழே வச்சு தான் முருங்கை மரம் வளர்க்கணும்னு இல்லைங்க. நம்ம வந்து இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் வச்சு நமக்கு வீட்டுக்கு தேவையான முருங்கைக்கீரையை நம்ம உடச்சிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டு அளவுக்கு பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை வந்திருக்கு. முடக்கத்தான் கீரை வந்து ஒரு கொடி வகை தாங்க. இது வந்து கண்டிப்பாக இதுவுமே நம்ம வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரையும் இருந்தது, அதையுமே வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். முருங்கைக்கீரைன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கட்டு அளவுக்கு நமக்கு முருங்கைக்கீரை வந்திருக்கு. முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக முருங்கைக்கீரைலாம் நீங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிங்க. கீரையே பார்த்திங்கன்னா weekly once, weekly twice, thrice கூட நம்ம வந்து கீரைகள் வந்து நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கணும். மணத்தக்காளி கீரையோட பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து காய் வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்ச பாருங்க, அது வந்து பழுத்து கருப்பு கலராகி அந்த சீட்ஸ் வந்து நமக்கு எல்லா பேக்லையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு ஆட்டோ தானாகவே வந்து முளைக்க ஆரம்பிக்குங்க. அதனால் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கீரை வகைகளை வந்து நம்ம வீட்டில் வளர்க்க ஆரம்பிக்கணும். நிறைய நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இவ்வளோ கீரை ஒரு கட்டு கீரை அளவுக்கு வந்திருக்கு. இது போதுங்க எங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீரை செடி, புதினா செடியெல்லாம் என்ன பண்ணோம்னா இது கீரை வந்து ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துருந்தது. அதனால எல்லா கீரையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தால் நமக்கு புது துளிர்கள் வந்து புதுசாக நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கீரை வர ஆரம்பிக்கும். நம்ம கீரைகள் வந்து ரொம்ப நாள் விட்டோம்னா நமக்கு கீரையுமே பார்த்திங்கன்னா முத்தி போயிடும். நம்ம அதெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணியும் எனக்கு வந்து ஒரு கட்டை அளவுக்கு வந்திருக்கு. இது நம்ம இந்த காம்புகளை திருப்பி நம்ம எடுத்து நம்ம ரீபாட்டு, அதாவது நட்டு வைக்கும் போது நமக்கு வந்து அதுவுமே புதுசாக வந்து துளுத்து வர ஆரம்பிக்கும். ஸோ கீரைகள் வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கீரைகள் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடியில் வந்து நிறைய கொத்து கொத்தாக பழங்கள் இருக்குது. இங்கே நிறைய பறவைகள் சுற்றுறதுனால நான் அந்த பழங்களை பறிக்காமல் இருந்தேன். ஒரே ஒரு பழம் மட்டும் ரொம்ப பழுத்ததுனால சரி அதில் இருக்க சீட்ஸ் எடுத்து நம்ம போட்டு, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருவேப்பிலை மரம் தான் இருக்குது. அதனால் இன்னொன்றுத்துக்காக நான் வந்து அந்த விதைகளை எடுத்து நான் வந்து நட்டு வைக்கலான்ட்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலையோட விதை இப்படி தான் இருக்கும்.
இதை அப்படியே எடுத்து நான் பாட்டில் மண்ணில் வந்து நான் போட்டுட்டேங்க. இது முளைக்குதா இல்லையான்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் நான். ஸோ நீங்களும் கருவேப்பிலை மரம்லாம் வீட்டில் வளங்க. சில சில பிளான்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு நெசசரியாக நம்ம வீட்டில் வளர்த்தே ஆகணும். அதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம். அதுக்கப்புறம் முல்லை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் மொட்டுக்கள் நிறைய எடுத்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் முல்லை செடி வளங்க, கண்டிப்பாக நிறைய நமக்கு பூக்கள் கொடுக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஹைப்ரிட் முல்லைன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லெமன் செடி பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொதார் மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து அதில் வந்து கீழே பொதார் மாதிரி இருக்கனால காய்கள் பெருக்க மாட்டேது, பூக்கள் பெருசாக வைக்கலை, பிஞ்சுகள் எடுக்கிறதே தவிர எனக்கு காய்கள் பெருக்கலை. ஸோ அதனால் நான் கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நமக்கு அதுக்கு ப்ராப்பரான ஃபர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்கலாம். கீழே மண்ணை வந்து நம்ம அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கீழே மண்ணை வந்து நம்ம வந்து லூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லா செடிங்களுக்குமே மண்ணை வந்து லூஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஃபர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த அடுத்த வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks.